உண்மையான காதலில் பொய்க்கும் சந்தேகத்திற்கும் வேலை இருக்காது. உங்களுக்கான இடத்தை மற்ற உறவுகளுக்கு விட்டுத்தர மாட்டார்கள். உங்களிடத்தை உங்களை தவிர யாராலும் நிரப்ப முடியாது. உன்னை புரிந்து கொள்ளாத உறவுகள் பிரிந்து சென்றால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. உடலில் ஏற்பட்ட காயத்திற்கு மருந்து போடலாம், ஆனால் மனதில் ஏற்பட்ட காயத்திற்கு அனைத்தையும் மறந்துவிட வேண்டும். கண்டுகொள்ளாமல் சென்று விடுங்கள். இல்லை என்றால் காயப்பட போவது நீங்களே. பேச நேரமில்லை சிலருக்கு, பேச யாருமில்லை பலருக்கு. உணர்வுகளை உணராத மனங்களிடம் பேசினால் மட்டும் உணரவா போகின்றார்கள்? விலகிவிடுவோம் பேசாமல். கண்களிருந்தும் நீ என்னை பார்க்காமல் இருக்கின்றாய் வெறும் புகைப்படமாய். சிலரின் குறைகள் நம் கண்களுக்கு தெரிவதில்லை, சிலரின் தொல்லைகளை நம் மனங்கள் வெறுப்பதில்லை. முதலில் தேவைப்படும் சிலரின் குறைகள் சிலரின் குறைகள் நம் கண்களுக்கு தெரிவதில்லை, சிலரின் தொல்லைகளை நம் மனம் வெறுப்பதில்லை. முதலில் தேடப்படுவோம், பின்பு நேசிக்கப்படுவோம், காலப்போக்கில் தூக்கி எறியப்படுவோம். அவ்வளவுதான் வாழ்க்கை. ஒருவரின் சின்ன சின்ன மாற்றங்கள் மனக்கசப்பை தந்தாலும் அவர்களை புரிந்து கொள்ள ஒரு வாய்ப்பாக அமைந்து விடுகிறது. உருவத்தில் எப்படி இருந்தாலும் உள்ளத்தில் குழந்தையாயிரு. இந்த உலகமே உன்னை நேசிக்கும். மரணம் இல்லாமல் வாழ ஆசைதான் மண்ணில். மரணம் இல்லாமல் வாழ ஆசைதான் மண்ணில் அல்ல, உன் மனதில். பாசம் கொண்டால் பிரிவு இல்லை, கோபம் கொண்டால் உறவு இல்லை, பேராசை கொண்டால் நிம்மதி இல்லை. பேராசை கொண்ட சில உறவுகளுக்கு இந்த உலகத்தையே கையில் கொடுத்தாலும் திருப்தி உண்டாவதில்லை. காதலின் ஆழத்தை விவரிப்பது கண்ணீர் துளிகள். சிலராக சிலரால் வரும் மனங்களுக்கு சிலரால் வரும் மனக்காயங்களுக்கு மறதி ஒன்றுதான் மருந்து.